உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின மூன்றாம் ஈற்று காராம்பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா காளைக்கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. நல்ல ஒரு தெளிவான பசுங்க. நல்ல ஒரு தரமான பசுங்க. நல்ல உடலமைப்பு, நல்ல ஒரு பெருங்கூட்டான பசு. அதுவும் நம்ம உம்பளச்சேரி இனத்தில் காராம்பசு ஃபுல் பிளாக் அப்படிங்கிறது மிக மிக குறைஞ்சிட்டு அப்படின்னு தான் சொல்லலாம். நல்ல ஒரு தெளிவான பசு, நல்ல ஒரு எலும்பு கணம், நல்ல உடலமைப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பாக, நல்ல ஒரு பெரும் பசுவாக இருக்குங்க. நல்ல ஒரு இரட்டை உடலமைப்பு, இரட்டை திமிலமைப்போட நல்ல ஒரு தெளிவான பசுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கன்று வந்து காளை கன்றுங்க. நல்ல ஒரு தரமான கன்றுன்னே சொல்லலாங்க. உடலமைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கன்றுக்கு நல்ல ஒரு இரட்டை உடலமைப்பு, திமிலமைப்பு நல்ல ஒரு ஏற்ற திமிலமைப்புங்க. கன்று வந்து தாயும் கன்றுமா வாங்கணும். ஆனால் கன்று வந்து ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் வளர்க்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. ஏன்னா கன்று அந்தளவுக்கு தரமான தேர்ச்சியான கன்றுங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சின்ன காது அமைப்பில், நல்ல உடலமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரும் உடலமைப்புங்க. நல்ல ஒரு தரமான கன்றாக வருங்க. வருங்காலத்தில் நல்ல ஒரு காளையாக வளர்ந்து வருங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு பசு, அதே மாதிரி நல்ல தரமான காளைக்கன்றோட நல்ல குணத்தில், நல்ல ஒரு தெளிவில், அதுவும் காராம் பசுவாக எடுக்கணும், கருப்பு நிறமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.